Hello friends, நான் உங்கள் Delhi Tamizhachi. இன்றைக்கி என்னோட மாமியாரோட பர்த்டே vlog-ஓட Part 2 தான் வந்து பார்க்க போகிறீங்க. அம்மாச்சியோட ஃபேஸில் உள்ள டென்ஷன்லேயே தெரியும். அவங்கள வந்து ப்ராங்க் பண்ணி நாங்கள் வந்து சூப்பராக சர்ப்ரைஸ் பண்ணிட்டோம். நம்ம வீட்டில் கேக் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அம்மாச்சி வேலை பார்க்குற இடத்துல அந்த மேம் வந்து அந்த மேமும் நானும் வந்து சேர்ந்து ஒரு சர்ப்ரைஸ் வந்து க்ரியேட் பண்ணியிருந்தோம். அது அம்மாச்சிக்கு தெரியாது. அம்மாச்சி அப்படியே டென்ஷன் பண்ணி அன்றைக்கி வந்து ஹோலி வேறு, அதனால் அவங்கள வாங்க கலர் வந்து வச்சுட்டு வருவோம் அம்மாச்சின்னு கூட்டிகிட்டு வந்திருந்தோம். சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணோம். ஆல்ரெடி போட்டிருக்க பார்ட் 1ஐயும் நம்ம சேனலில் போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கும் ஒரு சூப்பரான கிஃப்ட் வந்து இருக்குது. ஃபுல் vlog-ஐயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க கண்டினியூ பண்ணலாம்.
நீங்க எப்படி தம்பி கூப்பிட்டு
Happy birthday, Grandma.
We told.
கூட்டத்துல ஒரு நல்ல
Sisha. One, two, three. ஊதுங்க ஊதுங்க.
Happy birthday to you. Happy birthday, dear Sandy. Happy birthday to you.
Clap, clap.
Jelly. Jelly. Where is jelly? The jelly of the
small, small.
Oh yeah, baby. I love you.
Happy birthday.
Oh, no, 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 slowly.
எடுத்துட்டே இருக்கேன். Babu, go, go, go that side.
Wait. வேணா அது காப்பி சாங்ஸ் போட்டால் இதுவாகுதுல்ல. இந்த என்ன சொல்கிறேன், போடாத கொஞ்ச நேரத்தில் காப்பி. நம்ம பேசுகிற மாதிரி இது நல்லா இருக்குல்ல. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அம்மா சோறு விட்றாங்கல்ல. சே ஆ. நைஸ். கேக் கட் பண்ணி ரொம்ப சூப்பராக செலிப்ரேட் பண்ணிட்டோம். ஆளுக்கு ஆளுக்கு எல்லாருக்குமே ஊட்டி விட்டு அப்படியே சூப்பராக செலிப்ரேட் பண்ணதுக்கப்புறம் அந்த மேம் வந்து கிஃப்ட் வந்து வாங்கியிருந்தாங்க. என்ன கிஃப்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, அம்மாச்சியும் அந்த மேமும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு கடைக்கு போயிட்டு ஒரு சாரியை வந்து அந்த மேம் வந்து நீங்களே ஒன்று சூஸ் பண்ணி எனக்கு கொடுங்களேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி சூஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா அம்மாச்சிக்கு அந்த சாரீ பிடிக்காம அங்கே இருந்த இன்னொரு சாரீ பிடிச்சிருந்துருக்கு. அதை வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதை நம்ம போய் அப்புறம் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதே சாரீ அந்த மேம் போய் சர்ப்ரைஸாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அது கூட ஆஃப்ரிக்கா செருப்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் டிசைனாக. அந்த செருப்பும் அவங்க நாட்டிலேருந்து வர வச்சு அதை ரெண்டையும் சர்ப்ரைஸாக கொடுத்தாங்க. கொடுத்தவங்க மூஞ்சியும் பாருங்கள், வாங்கினவங்க மூஞ்சியும் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் நம்மளோட கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணியாச்சு. மாமியார் எப்படி ஓடுறாங்கன்னு பாருங்கள். அது என்ன கிஃப்ட்னா வைர மூக்குத்தி தான் வந்து வாங்கியிருந்தேன். வைர மூக்குத்தி வந்து அம்மாச்சி ரொம்ப நாளாக வந்து நாங்கள் வந்து பார்த்துட்டு இருந்தது தான். அம்மாச்சி வேறு பொருள் வாங்கும்போது சரி இதை அப்புறம் வாங்கிக்கலாமே அப்புறம் வாங்கிக்கலாமேன்னு விட்டுட்டாங்க. பட் அதை நானே சர்ப்ரைஸாக வாங்கிட்டு வரவும் அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் செலிப்ரேட் பண்ணும்போது கோல்டு ரிங் வந்து கொடுத்துருந்தேன்ல, அதையும் பார்த்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மாமியார் காட்டி அவ்வளோ பூரிப்படைஞ்சாங்க. இதுக்கு மேலே ஒரு மருமகளாக நமக்கு வந்து என்ன வேணும், இந்த கிஃப்ட்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னை கட்டி பிடிச்சி அப்படியே ஒரு முத்தமும் கொடுத்தாங்க. இதுக்கு மேலே என்ன வேணும் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அம்மாச்சியோட பாஸ் இவங்க, அவங்களும் வந்துட்டு அம்மாச்சிக்கு விஷ் பண்ணிட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துட்டு அவங்களும் அப்புறம் போயிட்டாங்க. நாங்கள் வந்து டான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். என்னோட பையனை பாருங்கள், அந்த ஆரம்பம் இருக்குல்ல, அந்த நகைப்பெட்டியை எடுத்துகிட்டு போயிட்டான். நாங்கள் மறந்தாப்புல அங்கே வச்சுட்டோம் வைர மூக்குத்தியை. அவன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டப்பாவை நல்லா உடச்சிட்டு அந்த நல்லா பார்த்துட்டீங்கன்னு தெரியும், அந்த கார்னரில் இருப்பான். அதுக்கப்புறம் தான் நாங்கள் அவன் பண்ணதுன்னு வந்து பார்த்தோம். வீடியோ பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன பண்ணான்னா மூக்குத்தியை கீழே போட்டுட்டு அந்த டப்பாவை போட்டு உடச்சி போட்டிருந்தான். நாங்கள் டான்ஸ்லாம் பண்ணதுக்கப்புறம் தேடி ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. வைர மூக்குத்தி நம்ம ஒரு எவ்வளோ ஆசையாக வாங்கியிருப்போம், அவ்வளோ ஹாப்பியாக இருந்துட்டு ஒரு திருஷ்டி மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப டென்ஷனாக தேடி அதுக்கப்புறம் எடுத்துட்டாங்க. மாமியார் கையிலே அது வந்து கிடச்சிருச்சு. இப்படி தான் அன்னைக்கு டே வந்து எங்களுக்கு போயிருந்துச்சு. ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ணிட்டோம் அம்மாச்சியை. ஃபஸ்ட்டு vlogகும் இதோட பர்த்டேக்கு வந்து அந்த ரிங் கொடுக்கும்போதும் சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். அதையும் நம்ம சேனலை போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த vlogகும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for watching friends. Bye.